சில பேர் தான் nonbu வைத்ததாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வளமையான அதே பாவங்களையும் அதே பொய், பித்தலாட்டம், மோசடி, அனாச்சாரமான விஷயங்கள் அப்படியே தொடர்ந்திருப்பார்கள். அல்லது சில பேர் தொடர்ந்து nonbu நோற்ற நிலையிலே உறங்கிக் கொண்டே இருப்பார்கள். கேட்டால் நான் nonbu என்பார்கள், தொழுவது கிடையாது, இன்னும் பெரிய இபாதத்துக்கு ஈடுபடுவது கிடையாது, இரவு தொழுகையில் ஈடுபடுவது கிடையாது, எந்த வணக்க வழிபாடு ஈடுபடுவது கிடையாது. சில பேர் nonbu வைத்துக் கொண்டு புகைத்தல் போன்ற காரியத்திலும் இன்னும் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். இப்படி கூத்தடித்து கொண்டிருப்பதற்கும் வீணடித்து கொண்டிருப்பதற்கும் சில பேர் nonbu காலத்தை பயன்படுத்துகிறார்கள். இப்போ இது தொடர்பாக இஸ்லாம் சொல்வது என்னங்கிற ஒரு சிறிய ஒரு செய்தியை பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பொய் பேச்சுக்களையும் தீய செயல்களையும் ஒருவர் விடாமல் இப்படி இருப்பதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் சொல்லும்போது சொல்றாங்க, யார் பொய் பேசுவதையும் தீய செயல்களையும் விடவில்லையோ, அவர் பசியும் தாகமும் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை, அவருடைய பசியும் தாகமும் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை என்று புகாரியில் 1903வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே பசியும் தாகமும் அல்லாஹ்வுக்காக வேண்டி நீ இருப்பாய் என்றால் அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த நாளை நீங்கள் கழிக்க வேண்டும். இதுதான் நோன்பின் மூலம் நமக்கு கிடைக்க இருக்கக்கூடிய படிப்பினைகளே, பாடங்களே இதுதான். அதுதான் தக்குவாவை கூட அதிகப்படுத்தும் என்பதை நாம் இந்த நோன்பினூடாக, இந்த செய்தியினூடாக கற்றுக்கொள்கிறோம். தொடர்ந்து இந்த செய்திகளை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. nonbu காலத்தை வீணடித்து விடாமல் இருப்பதற்கு அவர்களையும் தூண்டுங்கள். நன்றி.